சங்கீதம் முப்பத்தி எட்டாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். சங்கீதம் முப்பத்தி எட்டு மூன்று.
உமது கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை.
ம். உமது கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை,
என் பாவத்தினால்
என் பாவத்தினால்
என் எலும்புகளில் சௌக்கியம் இல்லை.
என் எலும்புகளில் சௌக்கியம் இல்லை. இந்த சங்கீதத்தை பாடியவர் யார் தெரியுமா? அந்த சங்கீதத்தின் தலைப்பை நீங்கள் பாருங்கள். நினைவு கூறுதலுக்காக தாவீது பாடின லியாஸ்கர் என்னும் சங்கீதம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று அழைக்கப்பட்ட தாவீது, என்னுடைய சித்தத்தின்படியெல்லாம் அவன் தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றுவான் என்று தேவனாலேயே சாட்சி கொடுக்கப்பட்ட தாவீது, பெரிய தேவனுடைய தீர்க்கன், பல தீர்க்க தரிசனங்களை பாடியவன். இந்த தாவீது சொல்லுகிறார், உமது கோபத்தினால், தேவனுடைய கோபத்தினால் என்னுடைய மாம்சத்தில் ஆரோக்கியமில்லை என்று அவர் சொல்லுகிறார். மாம்சத்தில் ஆரோக்கியமில்லை, சௌக்கியமில்லை அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கொஞ்சம் தெரிஞ்சவங்க சொல்லுங்க பார்க்கலாம். மாம்சம்னா என்னது? மாம்சம்னா என்னது? மாம்சம்னா என்னது? நல்லா சொல்லுங்க. நம்ம உடம்பு. அப்போ சொல்றாரு தாவீது சொல்றாரு, உம்முடைய கோபத்தினால் என்னுடைய மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மாம்சத்திலே பலவிதமான பலவீனங்கள், பலவிதமான வியாதிகள் உள்ளே வருகிறது. கவனிங்க, தேவனுடைய சாயலாக உருவாக்கப்பட்டான் மனி மனிதன். இந்த சரீரத்தை தேவன் தம்முடைய ஆலயம் என்று வர்ணிக்கிறார். தேவனுடைய ஆலயத்தை அவர் அலங்கரித்து வைக்கிறார். தேவனுடைய ஆலயம் பழுதே இல்லாமல் பிரம்மாண்டமாக இருக்கிறது, வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நானும் யோசித்து பார்த்தேன், நம்முடைய பாடியில உள்ளுக்குள்ள ஒர்க் பண்ற ஒவ்வொரு பார்ட்ஸையும் நீங்க கொஞ்சம் டீப்பா யோசித்து பாருங்களேன். முதலாவது நம்முடைய நரம்பு மண்டலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்ம உடம்புல இருக்கிற நரம்பு மண்டலங்கள் எல்லாத்தையும் வெளியே எடுத்து எல்லா நரம்பையும் ஒன்னோட ஒன்று ஜாயின் பண்ணி ஒரு முடிச்சு போட்டு ஒரே லெங்க்தா வச்சாச்சுன்னா தொண்ணூறு ஆயிரம் மைல்கள் நீளம் நீளம் வருகிறதாம். அது ninety thousand miles, not kilometre. Ninety ninety thousand miles, தொண்ணூறு ஆயிரம் கிலோமீட்டர் அப்படின்னு நெட்ல படிச்சேன், ஞாபகம் இருக்கு. ஒரு காரியம் உறுதியா எனக்கு தெரியும், என்னன்னா நம்முடைய சரீரத்தில் உள்ள நரம்பு மண்டலங்கள் எல்லாத்தையும் ஒரே ஸ்ட்ரைட்டன் பண்ணிட்டா இந்த உலக உருண்டைய, டேபிள் மேல இருக்க உலக உருண்டல்ல, நம்ம வாழுகிற உலகத்தை ரெண்டு முறை சுத்திரலாமா?
உலகம் எவ்வளவு பெருசு. இந்த உலகத்தை ரெண்டு தடவை சுத்திரலாமா நம்ம உடம்புல இருக்கிற நரம்பை வச்சு. இந்த அவ்வளவு நீள நரம்புகளுக்கு, அவ்வளவு நரம்புகளுக்கும் உள்ளுக்குள்ள ரத்தத்தை அனுப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு சின்ன மிஷின் ஒன்று இருக்கு. அந்த மிஷினுக்கு பேர் தான் ஹார்ட், இருதயம். இந்த இருதயம் தான் இவ்வளவு உலக உருண்டைய ரெண்டு தடவை சுத்துற அளவுக்கு உள்ள நீளமுள்ள நரம்புகளுக்கெல்லாம் ரத்தத்தை அது பம்ப் பண்ணுது. ஒரு நிமிஷத்துல எத்தனை தடவை அந்த ரத்தம் போயிட்டு வருது தெரியுமா? ஒவ்வொரு நரம்புகளுக்குள்ள எத்தனை தடவை? ஏங்க, அப்பப்போ டாக்டர்கிட்ட போய் எனக்கு பிபி இருக்கான்னு பாருங்கன்றீங்கல்ல, லோவா இருக்குன்றாங்க, ஹையா இருக்குன்றாங்கல்ல, என்னது அது பிபின்னா? எத்தனை முறை போயிட்டு வருது? சரி, நான் என் கேள்வி கொஞ்சம் மாத்தி கேட்குறேன், அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். இருதயம் ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தடவை துடிக்குது? ஆ, seventy to ninety, seventy to ninety, correct தானே? செவன்டி டு நைன்டி, எழுபதுல இருந்து தொண்ணூறு தடவை வரைக்கும் இருதயம் துடிக்கும். அது இருதயம் துடிக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, இருதயம் பம்ப் பண்ணும். எழுபதுல இருந்து தொண்ணூறு தடவை இருதயம் ரத்தத்தை பம்ப் பண்ணும். அது இப்படி உள்ள இழுக்கும் போது கெட்ட ரத்தம், மொத்த ரத்தமும் உள்ள வரும். வெளியே தள்ளும் போது அதுக்குள்ள பியூரிஃபை ஆகி, ரத்தம் பியூரிஃபை ஆகி வெளியே போகும்போது நல்ல ரத்தம் தனியா கெட்ட ரத்தம் தனியா பிரிஞ்சு போகும். அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து தொண்ணூறு தடவை வரைக்கும் இந்த பியூரிஃபிகேஷன் உள்ள நடந்து உலக உருண்டை முழுசும் ரெண்டு தடவை சுத்துற அளவுக்குள்ள நரம்புகளுக்குள்ள அந்த ரத்தம் போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. எவ்வளவு வேகமா போயிட்டு வந்துட்டு இருக்கணும். அப்போ நான் சொல்றேன் விளங்குதா? ஹலோ, விளங்குதா? ஆமா. ஒரு மனுஷன் எழுபது வருஷம் வாழ்றான்னா இந்த எழுபது வருஷத்துல உள்ள இருக்கிற சின்ன மோட்டர்ல ஒரு நாள் கூட மெயின்டெனன்ஸ் ஒர்க்கே கிடையாது. ஆட்டோமேட்டிக் மெயின்டெனன்ஸ், அதுவே மெயின்டெனன்ஸ். உள்ள இருக்க ஹார்ட் ஒரு நிமிஷம் நிக்குதா? உள்ள இருக்க ஹார்ட் ஒரு நிமிஷம் நிக்குமா? நின்னா என்ன ஆகும்? அவ்வளவுதான், வா மூக்குல பஞ்சு வச்சிட வேண்டியதான். ஒரு நிமிஷம் நிக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம வந்து வறுத்து சாப்பிட்றோம், பொரிச்சு சாப்பிட்றோம், அவிச்சு சாப்பிட்றோம், பச்சையா சாப்பிட்றோம், என்னெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் வாரி போட்டுக்கிறோம். கல்யாண வீட்டுக்கு போனால் எனக்கு பீஸு கொண்டாடுறோம், எனக்கு என்ன ரெக்கை வந்துடுச்சு, கழுத்து வந்துடுச்சு, லெக்கு பீஸு வையின்றோம், எலும்பு எல்லாத்தையும் அடிச்சு அது பாட்டுக்கு உள்ள தள்ளுறோம். எல்லாம் உள்ள போகுது. உள்ள போய் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் இல்லை, ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நீங்க சாப்பிடுற திரவ பொருள், திடப்பொருள் எல்லாம் உள்ள ஒரு மிஷின் கிரைண்டர் ஓடுது உள்ளுக்குள்ள. என் வயிறு பெருசா இருக்கு, ஒருவேளை கிரைண்டர் பெருசா இருக்குமோ என்னமோ தெரியல. உள்ளுக்குள்ள ஒரு கிரைண்டர் ஓடுது. இந்த கிரைண்டர் என்ன செய்யுதுன்னா எல்லாத்தையும் கூலாக்கிருது ரெண்டு மணி நேரத்திற்குள்ள. ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட ஃபுட் எதுவுமே நார்மலா இருக்காது. கூலாக்கி உள்ளுக்குள்ளேயே ஒரு பெரிய சிக்னிஃபிகேஷன் நடக்குது. என்ன சிக்னிஃபிகேஷன் நடக்குதுன்னா நல்ல சத்துக்கள் எல்லாம் ரத்தமா மாறிடுது.
கெட்ட காரியங்கள், அந்த கரும்பு ஜூஸ் உள்ள விட்டு ஜூஸ் புழிஞ்ச பூரா சக்கை வெளியே வந்து விழும் பாருங்க. அந்த சக்கை வந்து என்ன ஆகுதுன்னா அடுத்த நாள் காலையில டாய்லெட்ல போய் விழுது பொத்துனி. அப்புறம் அதுல உள்ள வேஸ்ட் தண்ணி வந்து அப்பப்போ யூரினா வெளியே போகுது. அந்த வேஸ்ட் தண்ணியை பியூரிஃபை பண்றதுக்கு தனி மிஷின் உள்ள வச்சிருக்கிறாரு. இந்த தம்மா துண்டு உடம்புக்குள்ள எவ்வளவு மிஷின் இருக்கு பாருங்க. தம்மா துண்டு மிஷின் இருக்கு. அந்த மிஷினுக்கு பேரு கிட்னி. அந்த கிட்னி என்ன செய்யுது? இந்த தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி நல்லா பியூரிஃபை பண்ணி நல்ல தண்ணி எல்லாம் உடம்புக்கு அனுப்பிடுது. ஒரு மனுஷனுடைய உடம்புல எத்தனை சதவீதம் தண்ணி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நம்ம உடம்புல எலும்பு இருக்கு, கறி இருக்கா? ஹலோ, கறின்னு சொன்னோடனே சிரிப்பு வருது பாருங்களேன். சரி, சதை இருக்குதா? ஆ, எலும்பு இருக்குது, சதை இருக்குது, தோல் இருக்குது, நரம்பு இருக்குது, கொழுப்பு இருக்கு, எல்லாம் இருக்கா? ஒரு மனுஷனுடைய உடம்புல தண்ணி எவ்வளவு சதவீதம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒரு மனுஷனுடைய உடம்பு எழுபது சதவீதம் தண்ணீரால் நிறைந்தது. Seventy percentage. அதுக்கப்புறம் தான் எலும்பு கிலும்பு எல்லாமே. எழுபது சதவீதம் ஒரு மனுஷனுடைய உடம்பு தண்ணீரால நிறைந்தது. இவ்வளவுக்கும் தேவையான தண்ணீரை ஃபில்டர் பண்ற ஒரு பியூரி காடு, அந்த காடுக்கு பேர் என்னது? கர்த்தர் வச்சிருக்கிற பியூரி காடு. அதை பியூரிஃபை பண்ணி அனுப்புற மிஷினுக்கு பேர் என்னது? சட்னியா? ஓ, கிட்னி. கிட்னி எத்தனை இருக்கு ஒரு மனுஷனுக்கு? ஆ? ஏன் ரெண்டு வச்சிருக்கார் தெரியுமா? ஏதாவது ஒண்ணு ஃபெயில் ஆகி போச்சுன்னா இன்னொன்னு ஃபங்க்ஷன் ஆகும்னு வச்சிருக்கிறார். ரெண்டு கிட்னி இருக்கு. இந்த ரெண்டு கிட்னியும் தண்ணியை நல்லா பியூரிஃபை பண்ணி நல்ல தண்ணியை உடம்புக்கு அனுப்பிச்சிட்டு கெட்ட தண்ணியை வேற ஒரு இடத்துக்கு அனுப்புது. அது ஒரு டேங்க் உள்ள இருக்கு. நம்ம உடம்புக்குள்ள ஒரு டேங்க் இருக்கு. அந்த டேங்குக்கு பேரு யூரின் பிளாடர். Urine bladder. அந்த டேங்க்ல வந்து தண்ணி விழுந்துகிட்டே இருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி எப்பாவது ஒரு டைம் சல்லுன்னு வந்துலாம் ஊத்தாது. ஒவ்வொரு செகண்டும் அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த யூரின் பிளாடருக்கு வந்துகிட்டே இருக்கும். நான் பிளஸ் ஒன் தான் படிச்சிருக்கிறேன். என்ன யூரின் பிளாடருக்கு வந்துட்டு இருக்கும். இந்த யூரின் பிளாடர் ஒரு செவன்டி ஃபைவ் பெர்சன்ட் இல்லைன்னா எயிட்டி பெர்சன்ட் வந்த உடனே நமக்கு ஒரு ஃபீல் வரும். என்ன ஃபீல்னா, இப்போ நம்ம யூரின் பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃபீல் வருது. அதையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சா இன்னும் கொஞ்சம் சேரும். நைன்டி நைன்டி நைன் பர்சன்ட் வந்துட்டுன்னா அதுக்கப்புறம் மனுஷனால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. சரி, ஓகே, இப்போ நம்மகிட்ட இருக்க கழிவுகளை நம்ம வெளியேற்றிடலாம்னு நினைச்ச உடனே நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு ஆட்டோமேட்டிக் வால்வு இருக்குது. அந்த வால்வுக்கு சென்சார் எதுனா நம்முடைய மைண்டு. நம்ம மைண்ட் வந்து ஓகே அப்படின்னு சொன்ன உடனே அந்த வால்வு ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஓப்பன் ஆகும். நம்முடைய சரீரத்தில் இருக்கிற கழிவுகள் வெளியே வரும். விளங்கிச்சா? ஏம்மா, புரிஞ்சுதா இல்லையா? புரிஞ்சுதா இல்லையா? புரிஞ்சுதையா? இவ்வளவு மெக்கானிசம் உள்ள இருக்கு இந்த சரீரம். ஆண்டவர் சொல்றாரு, இது என்னுடைய ஆலயம். அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், இவ்வளவு மெக்கானிசத்தை உள்ள வச்சு, இவ்வளவு ப்ரெஷியஸான காரியங்கள்லாம் உள்ள வச்சு, இதை என் ஆலயம்னு சொல்லி நானும் உள்ள வாசமா இருக்கிறேன்னு, இந்த ஆலயத்தை ஒருத்தன் கெடுத்தான்னா, புகைய ஊதி ஊதி கெடுத்தான்னா, கலர் கலரா இருக்கிறதெல்லாம் அடிச்சு அடிச்சு போதையா இருக்குன்னு ஒருத்தன் கெடுத்தான்னா, அவனை நான் கெடுக்காம விடுவேனா? சொல்லுகிறார். ஒருவன் இந்த அவர் சரீரத்தை குறித்து பேசுகிறார். அதுல இந்த தேவனுடைய ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார்.